வணக்கம் மக்களே, kpybalaவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் பாலா அவர்கள் அடுத்தடுத்த திட்டங்கள் குறித்து மனம் திறந்து பேசியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்திற்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க நடிகர் பாலா அவர்கள். செரிப் இயக்கத்தில் பாலா நடிப்பில் உருவான படம் தான் காந்தி கண்ணாடின்ற திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள திரையரங்கில் ஆதரவற்ற முதியோர்களுக்காக சிறப்பு காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வந்த நடிகர் பாலா அவர்கள் ஆதரவற்ற முதியவர்களோட சேர்ந்து படம் பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறமா பாலாவை பார்த்த முதியவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறமா செய்தியாளர்கிட்ட பேசிய நடிகர் பாலா அவர்கள் அடுத்தடுத்த திட்டங்களை பற்றி மனம் திறந்து பேசியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்திற்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க நடிகர் பாலா அவர்கள். பாலா அவர்கள் அளித்த பேட்டியில், நான் சம்பாதிப்பதெல்லாம் மக்களுக்காக தான், கடைசி வரைக்கும் இப்படி செய்யணும்னு நினைக்கிறேன். கல்யாணம் குறித்து இப்போ எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, எனக்கான நிறைய கடமைகள் இருக்குது. அஞ்சு வருஷமாக என்னையும் மதித்து மக்கள் கோரிக்கை மனுக்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. மனுக்கள் அளிக்கும் மக்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பதால் தற்போது திருமணம் செய்யும் எண்ணம் இல்லை என்று kpybala அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.